ஜெய் ஸ்ரீராம்.
முக்தி அடையிறதுக்கு ஆன்மீகத்தில் எவ்வளோ வழி இருக்குது. நீங்கள் சொல்கிறீங்க ராமநாமம் சொல்லியும் முக்தி அடையலாம் அப்படின்னு சொல்லி, மற்றதுக்கும் ராமநாமம் சொல்லி முக்தி அடையிறதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
முதல்ல வந்து முக்தி அடையிறது எப்படி, என்ன முக்தினா என்ன யாராவதுக்கு தெரியுமா? முக்தி அடைஞ்சாதான் முக்தினா என்னன்னே தெரியும். இந்த காரண அறிவை வச்சு முக்தியை பற்றி பலவிதமாக பேசலாம். நிறைய யோகிகள் மகான்கள் முக்தி அடைஞ்சிருக்காங்க. ஆனால் வந்து உங்கள் அனுபவத்தில் வந்து முக்தினா என்னன்னு தெரியுமா? முக்தி அடைஞ்சாதான் முக்தினா என்னன்னே தெரியும். போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கலியுகத்துல வந்து யாகம் பண்ண தேவையில்லை, யோகம் பண்ண தேவையில்லை, தானம் தர்மம் பண்ண தேவையில்லை, ராமநாமம் சொன்னீங்கன்னாவே முக்திக்கு உண்டான வழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஈஸியான வேவாவும் இருக்கும், ரொம்ப சக்தி வாய்ந்த வேவாவும் இருக்குது ராமநாமம். அதனால ராமநாமம் சொல்ல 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 என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க பிறப்பு இருப்புல இருந்து வெளியில வர முடியும், சுழற்சியிலிருந்து வெளியில வர முடியும். உங்க கர்மா வந்து சுத்திகரிக்கப்படுது. அப்போ ஈஸியா பகவானோட நாமத்தை சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளான வழி, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த வழி ராமநாமம். அதாவது விஷ்ணு சரஸ்வர நாமத்துல பகவான் விஷ்ணுவோட ரா நாமம் வந்து நீங்க ஆயிரம் நாமம் சொல்றீங்க அப்படின்னா, பகவானோட ராமநாமம் வந்து ஒரு நாமம் சொன்னீங்கன்னாவே அதுக்கு சமமான சக்தி நிலை கிடைக்கும். அப்ப யோசிச்சு பாருங்க, ராமரோட நாமம் எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தது. நீங்க எந்த கடவுளை எடுத்துக்கிட்டீங்கனாலுமே வந்து, எந்த நீங்க பெருமாள், விஷ்ணு, சிவன், முருகன் யாரை எடுத்துக்கிட்டீங்கனாலுமே நீங்க ராமநாமம் சொன்னீங்கன்னா எல்லாத்தோட தன்மையும் ராமநாமத்துக்குள்ள இருக்கு. அதனால ராமநாமம் சொல்லி பல பேர் முக்தி நிலைக்கு போயிருக்காங்க. அதனால ஈஸியா நீங்க ராமநாமம் இந்த கலியுகத்துல வந்து நீங்க ஒரு காலையில எந்திரிச்சு நீங்க யோகா பண்ணணும், இந்த பொருளாதார ரீதியா வந்து நீங்க நிறைய வேலைகள் சுத்திட்டு இருப்பீங்க, போவீங்க வருவீங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இதுல வந்து நீங்க வந்து காலையில எந்திரிச்சு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பயிற்சி பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், நிறைய வேலைகள். ஆனா நீங்க எந்த வேலை பண்ணிட்டு இருந்தாலும் ராமநாமம் உள்ள ஓட்டிகிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களை கொண்டு போய் அந்த இடத்துக்கு, எந்த இடத்துல உங்களை விடணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதுதான் ராமநாமம் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியா நீங்க அந்த நிலையை அடைய முடியும்.
இப்போது நிறையா பேர்த்துக்கு வந்து அவங்க லைஃப்பில் கடன் பிரச்சனை நிறையா இருக்கும். அவங்க என்னென்னமோ பண்ணி பார்ப்பாங்க, ஆனால் கடன் வந்து அடையவே அடையாது. மேற்கொண்டு கடன் வாங்கிட்டே தான் இருப்பாங்களே தவிர அவங்களுக்கு கடன் குறையவே குறையாது. ஸோ நிறையா பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் கடன் ஈஸியாக சீக்கிரம் முடிக்கணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது ராமநாமம் சொன்னால் நம்ம கடன் பிரச்சனை சீக்கிரமாக தீருமா?
ராமநாமம் சொன்னா கடன் பிரச்சனை சீக்கிரமா தீருமா? எல்லா பிரச்சனையிலிருந்துமே ராமநாமம் சொன்னீங்கன்னா வெளியில வர முடியும். ராமநாம கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, எந்த பிரச்சனையா இருந்தாலுமே சரி, தீவிரமான பக்தி, தீவிரமான பக்தி இருந்ததுன்னா, சரணாகதி நிலை இருந்ததுன்னா, அதாவது ஹனுமானுக்கு ஏன் இவ்வளோ சக்தி அப்படின்னா ராமர்கிட்ட சரணாகதி நிலையில இருப்பார். சரணாகதி நிலையில இருந்தாதான், அதாவது நீங்க ராமர் கோயிலுக்கு போனீங்கன்னா ஹனுமானை பார்த்துட்டு தான் ராமரே பார்க்க முடியும்னு சொல்லுவாங்க. ஏன் ஹனுமானை பார்த்துட்டு ராமர், ஹனுமானை நீ கும்பிட்டா ஏன் ராமர் வருவாரு? இப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஏன் அவருக்கு அவ்வளோ சக்தின்னா சரணாகதி நிலை. அந்த சரணாகதி நிலையில இருக்கும்போது யாரா இருந்தாலுமே வந்து அவங்களுக்கு எல்லா விஷயங்களுமே நடக்கும். அப்ப அந்த சரணாகதிக்கு வந்து அவ்வளோ பவர். ஸோ அதனால நீங்க ராமர்கிட்ட சரணாகதி நிலையில இருந்து டெய்லியும் ராமா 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 சாண்ட் பண்ணிட்டே இருக்க இருக்க அந்த சரணாகதி நிலை வந்து உங்களை வந்து எல்லாத்துலேருந்துமே விடுபட்டு கொண்டு வரும். கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, நீங்க எந்த பிரச்சனைனாலும் எடுத்துக்கோங்க. கடன் எடுத்துக்கோங்க, இல்லை வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள சண்டையா இருக்கு, இல்லை வந்து நீங்க ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போறீங்க அங்கே ஏதோ பிரச்சனையா இருக்கு, இல்லை வந்து ஏதோ சொத்து தகராறு, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, இந்த மாதிரி இதெல்லாம் சும்மா சின்ன சின்ன விஷயங்கள் தான். இது வந்து நம்ம பக்கத்து அதை அது அதுக்கு நீங்க கவனம் கொடுக்க கவனம் கொடுக்க அது பெரிய விஷயமா தெரியும். கவனம் இல்லை அதை ஒரு ரெண்டு நாள் சும்மா விட்டு பாருங்க. ரெண்டு நாள் அதை விட்டுட்டு உள்ளுக்குள்ள ராமா ராமா ராமான்னு சொல்லிட்டே இருங்க, அது எங்க ஓடி போகும்னே தெரியாது. அந்த அளவுக்கு ஈஸியா கடனுங்கிறது வந்து பொருளாதாரம் நமக்கு எல்லாத்துக்கும் தேவை. கடன் பிரச்சனை ஏதோ ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்மளை கடன் கடனா கடன்காரனா மாத்தி வச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த சூழல்ல இருந்து எப்படி நம்ம வெளியில வரணும் அப்படின்னா, அதான் ராமநாமம் சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க அந்த சரணாகதி நிலையில இருக்க இருக்க ஈஸியா உங்களை என்ன பண்ணணுமோ அது அப்படியே ஈஸியா இந்த வேலை போனா ஈஸியா முடியுது அப்படின்னா அது அந்த வேலை உங்களை ஆட்டோமேட்டிக்கா கூட்டிட்டு போயிடும். அந்த சரணாகதி நிலையில இருக்கணும். சும்மா கடனை போகணும் அதுக்காக நான் ராமநாமம் சொல்றேன், கடன் போகணும் ராமா ராமா, கடன் போகணும் ராமா ராமான்னு அப்படி கிடையாது. உள்ளுக்குள்ள தீவிரம் இருக்கணும், அர்ப்பணிப்பா இருக்கணும். அந்த மாதிரி இருந்தா கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் அதுலேருந்து வெளியில வர முடியும்.
இப்போ நிறைய பேர் வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறாங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லி நிறையா கேள்விப்பட்டு நான் ஒன்று நினைக்கிறேன், அது எனக்கு நடக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் சில பேர்த்துக்கு மட்டும்தான் அது ஒர்க் அவுட் ஆகுது. சில பேர்த்துக்கு வந்து அவங்க நினைக்கிறது நடக் நடக்கிறது இல்லை ஆக்சுவலி பார்த்தோம் அப்படின்னா. ஸோ நம்ம ராமநாமம் சொல்கிறதுனால நம்ம நினைக்கிறத சீக்கிரமாக நம்மக்கிட்ட அடைய வைக்க முடியுமா?
பல பேர் சொல்றாங்க, இதை வந்து நான் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேன், நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படியே நீங்க நினைச்சதெல்லாம் அப்படியே நடக்கும் அப்படின்னா, அப்படி பார்த்தா அது கிடையவே கிடையாது. யாருக்கும் நடக்கிறது இல்லை. சில பேத்துக்கு நடக்கலாம், சில பேத்துக்கு நடக்கிறது இல்லை. நினைச்சதெல்லாம் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். ஆனா அதுதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், அதுக்கு உண்டான தீவிரத்தன்மை வேணும். அதாவது ஒரு விஷயம் நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து இப்படி லைட்டா கூட போகக்கூடாது, அப்படியே ஷார்ப்பா இருக்கணும். அப்படி ஷார்ப்பா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நடக்கும். ஆனா அது வந்து நம்ம அந்த நாள் அந்த மாதிரி இருக்க முடியுமானா அது வந்து நூத்துக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்க மாட்டாங்க, தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்க மாட்டாங்க. சும்மா வந்து ஏதோ பேருக்கு இருக்கிறோம், நம்ம அந்த நினப்புல இருக்கிறோம், அப்படி பண்றோம், அப்படியே நினைச்சிட்டு இருக்கிறோம், அப்படி அப்படி கிடையாது. அதை வந்து தீவிரம் இருக்கும். தீவிரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நடக்கும். ஆனா அந்த அவ்வளோ சீக்கிரம் அது வந்து கைக்கூடி வருமான்னு கேட்டா முடியாது. ஆனா இப்ப வந்து நம்ம நினைச்சது நடக்கல, ஆனா அதை நினைச்சு வருத்தப்படுறோம். அந்த வருத்தத்திலிருந்து வெளியில வர முடியும். அந்த வருத்தம் இல்லாம பண்ண முடியும். இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க நடக்கல, நீங்க எதிர்பார்த்த விஷயம் நடக்கல அப்படின்னா எதுக்கு வருத்தப்படணும்? எதிர்பார்த்தது நடக்கல அப்படின்னா விட்டுறலாம் அதை. இதை விட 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 இப்போ ஒரு விஷயம் நீங்க எதிர்பார்க்கிறீங்க, அந்த விஷயம் நடக்கல அப்படின்னா அதை நீங்க வந்து வித்து ஏத்துக்கிட்டீங்க. ஏத்து ஏத்துக்கிறனா ஏத்துக்கிற தன்மை, சகிப்புத்தன்மை நான் சொல்ல கிடையாது, ஏத்துக்கிறது ஓகே அப்படின்னு சொல்லிட்டீங்க, இறைவன் கொடுத்த விஷயம் அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்படி ஒவ்வொன்றா நீங்க ஏற்க ஏற்க என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு தேவையானது ஏற்கப்படும். இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு விருந்து, பயங்கரமான விருந்து போறோம், நல்ல பெரிய இலை போட்டாச்சு, இலை போட்டு உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் வச்சுட்டாங்க, சூப்பர் சூப்பர் சாப்பாடு இருக்கு. ஆனா உங்களுக்கு பிடிக்காத பாவக்காய் மட்டும் ஒரு ஓரமா வச்சுட்டாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க?
பாவக்கா வச்சுட்டாங்களேன்னு அதுக்கு ஃபீல் பண்ணுவோம்.
ஆஹ் பாவக்காய் வச்சுட்டு நீங்க பிடிச்சது இத்தனைன்னு உங்களுக்கு இருக்கு, அதாவது இலை ஃபுல்லா உங்களுக்கு பிடிச்சதுதான் இருக்கு, ஆனா பாவக்காய் இத்தனூண்டு ஒரு ஓரமா தம்மா துண்டு வச்சுட்டாங்க. ஆனா நீங்க இது சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் அந்த பாவக்காய் மேலேயே தான் உங்களுக்கு கவனம் போகுமே தவிர இத்தனைனா நமக்கு பிடிச்சது இருக்கே அப்படிங்கிறது உங்களுக்கு கவனம் போகாது. எது பிடிக்கலையோ அது இத்தனூண்டு வச்சாலுமே அதுலயே தான் உங்களுக்கு கவனம் இருக்கும். ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பாவக்காவை சாப்பிட்டுருங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பாவக்காவை சாப்பிட்டீங்க அப்படின்னா இவ்வளோ விஷயம் உங்களுக்கு அழகா இருக்கு. அதை நீங்க அவ்வளோ அற்புதமா இந்த வாழ்க்கையை நீங்க, அதுதான் சொல்றேன், அந்த விருந்து மாதிரி தான். உங்களுக்கு ஏதோ ஒண்ணு பிடிக்கல அப்படின்னா அதை ஃபர்ஸ்ட் நீங்க இது பண்ணிக்கோங்க, ஏத்துக்குங்க. ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிடிச்ச விஷயம் அவ்வளோ விஷயம் உங்களுக்கு இறைவன் கொடுக்கும். இது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. ஒரு விஷயம் வருது அப்படின்னா, உங்களுக்கு பிடிக்காத விஷயம் வருது அப்படின்னா அதை நம்ம ஏத்துக்கணும். அது கூட நம்ம, அதாவது இது இறைவன் கொடுத்தது நினைச்சு பாருங்க. உங்களுக்கு பிடிக்கலினாலும் பரவாயில்ல, பிடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இது இறைவன் கொடுத்தது. இந்த இதை வந்து உங்களால, இந்த சனத்தை உங்களால மாற்ற முடியாது. அது இறைவன் கொடுத்த ஒரு வரம். நல்லதோ கெட்டதோ இறைவன் கொடுத்தது, பகவான் கொடுத்தது, சரி அதை நம்ம ஏத்துக்கலாம் அப்படின்ட்டு நீங்க அப்சர்வ் அதை ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து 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 பார்க்க போகும்போது உங்களுக்கு இந்த இலை சாப்பாடு மாதிரி தான் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சதாகவே நடக்கும். இதுக்கு வந்து நீங்க ஒண்ணு நினைச்சு அது நடக்கல வருத்தப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையவே கிடையாது. நினைக்கிறீங்க ஒரு விஷயம் வேணும், கண்டிப்பா ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா தீவிரமா நினைச்சீங்கன்னா கிடைக்கும். தீவிரமா நினை நினைக்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஆளுக்கு கிடையாது. அப்படி நினைக்க முடியல, கிடைக்கல அப்படின்னா அதை நினைச்சு வருத்தப்பட வேண்டாம். ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா, இறைவன் கொடுத்தது அப்படின்னு ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அடுத்தது வந்து உங்களுக்கு தேவையானது ஏற்கப்பட்டு உங்களுக்கு கொடுக்கும்.
இந்த ராமநாமம் சாண்டிங்கை வந்து எந்த நேரத்தில் சொல்லணும்? இதுக்குன்னு தனியாக டைம் இருக்கா?
இல்லை சில பேர் மெடிடேஷன் பண்ணுறாங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் ராமநாமம் சாண்டிங் பண்ணணுமா, இல்லை எந்த டைமில் பண்ணணும், எத்தனை டைம் பண்ணலாம்?
பகவானோட ராமநாமம் சொல்றதுக்கு வந்து எந்த விதமான ரூலும் கிடையாது, எந்த விதமான டைமிங்கும் கிடையாது. நீங்க எப்ப வேணாலும் சொல்லலாம், எங்க வேணாலும் சொல்லலாம், என்ன பண்ணிட்டு இருக்கும் போதும் கூட சொல்லலாம். ஒரு செயல் செஞ்சுட்டு இருக்கீங்க, ராமநாமம் சொல்லிட்டே செஞ்சீங்கன்னா அந்த செயல் சிறப்பா வரும். ஒரு பக்கம் போயிட்டு இருக்கீங்க, இப்போ பஸ்ல ஒரு பக்கத்துல இருந்து ஒரு பக்கம் டிராவல் பண்றீங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்குன்னா அந்த ரெண்டு மணி நேரம் ராமநாமம் சொன்னீங்கன்னா மிகப்பெரிய சக்தி நிலை உயிரோட்டமா உங்களுக்குள்ள மாறும். அப்ப அங்க போய் நீங்க செயல் பண்ற நேரம், நீங்க போய் ஒன்னு எதிர்பார்த்து நிக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்காகவே வந்து நிற்குங்க. எதிர்பார்த்தது உங்களுக்காகவே வந்து நிற்கும். சில டைம்ல நம்ம ஒன்று எதிர்பார்த்துருப்போம், அங்க வேற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க ராமநாமம் சொல்லிட்டு போகும்போது உங்களுக்கு முன்னாடியே வந்து நின்று நீங்க என்ன வேணுங்கிறீங்களோ அது அங்க நின்று நிற்கும். இருபத்தி நாலு மணி நேரம், அதாவது தூங்கும் போதும் கூட நான் ராமநாமம் சொல்லுங்கன்னு சொல்லுவேன். இப்ப தூங்குறதுக்கு பெட்ல படுக்கிறோம், தூக்கம் வரைக்கும் எப்படியும் டைம் எடுக்கும். தூங்குறதுக்கு முன்னாடி ராமநாமம் சொல்லிட்டே அப்படியே தூக்கத்துல கரைஞ்சிருங்க. ராமநாமம் சொல்லிட்டே தூங்கிருங்க அப்படியே ஃபுல்லா. காலையில எந்திரிச்சோன்னே ராமநாமம் சொல்லிட்டே அந்த நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க ராமநாமம் சொல்லிட்டு. ராமநாமம் எப்ப வேணாலும் சொல்லலாம். ஒரு இடத்துல உட்காந்து ப்ராப்பரா ராமநாமம் சொல்லனாலும் மிகப்பெரிய வேலை செய்யும். இல்ல நம்ம செயல் எந்த செயல் பண்ணிட்டும் கூட எங்க இருந்தா கூட ராமநாமம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒருத்தர் இறந்துட்டாங்க, அங்க போறீங்கன்னு கூட உள்ளுக்குள்ள ராமநாமம் ஓட்டிக்கிட்டே போகலாம். ராமநாமத்துக்கு எந்த விதமான இதுதான் இப்படிதான் சொல்லணும், இப்படிதான் சொல்லக்கூடாது, இந்த டைம்ல தான் சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. ஃபுல்லா உள்ளுக்குள்ள போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்க நிறுத்தினாங்க கூட ராமநாமம் நிறுத்தப்படாது. உள்ளுக்குள்ள ராமநாமம் சொல்லிக்கிட்டே இருக்கும். போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஜீவ சமாதிக்கு போனீங்கன்னா ராமநாமம் கேட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி அவரு அவ்வளோ ராமநாமம் வந்து பவர். தூங்குனா கூட உங்க உங்களோட உடம்புல இருந்து ராமநாம சக்தி வெளியில வரும். ராமா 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 வெளியில கேட்கும். உட்காந்து ஒரு அரை மணி நேரம் ராமா ராமான்னு சொன்னீங்க, ஒரு பத்து நிமிஷம் ராமா ராமான்னு சொன்னீங்க, ஏன் உட்காரவே வேண்டாம், நீங்க எந்த செயல் செஞ்சுட்டு இருந்தாலும் ராமா ராமான்னு சொல்லிட்டே இருந்தீங்கன்னா உங்களை அறியாமையே அது ராமா ராமான்னு போயிட்டே இருக்கும். அதுல
Shri Ram Jai Ram.